கருட பகவானின் உருவம். கருட பகவான் மனித உருவத்துடன் கூடிய ஒரு சுருக்கமான பறவை. இவர் பெருமாளின் வாகனமாக இருக்கிறார். இது இவரின் முக்கியத்துவத்தை குறிப்பதாகும். கருடம் இந்து புராணங்களில் மிகவும் முக்கியமான ஒரு பாத்திரமாக அறியப்படுகிறது. அவர் வாக்கை வெளியிட்டது. இதனால் விஷ்ணு இறைவனின் வாகனமாக ஆனார். நீலா மற்றும் சந்திரன். கருடம் தனக்கு கிடைத்த இந்து பிதாவாகிய தேவாதிராஜனின் மகனாகும். அவர் அடிக்கடி தங்களின் அந்நியனுக்கு எதிரான போரில் வெற்றி பெறுகிறார். பெருமாளின் வாகனமாக கருடம் பெருமாளின் உரிமையுடன் இணைந்துள்ளார். அவர் முருகன் மற்றும் சிவனின் இரவத்தில் அவரது நடமாட்டம் மற்றும் பல்வேறு கதைகளில் இடம்பெற்றுள்ளார். பணி மற்றும் அதிகாரம். கருடம் யானை மற்றும் காளைகள் போன்ற வேறு வாகனங்களுக்குப் பதிலாக உயர்ந்த நிலையில் உள்ளவர். இவருக்கு வானத்திலும் பூமியிலும் அதிகாரம் உண்டு. அன்பும் பக்தியும். கருட பகவான் தாய் வனிதி, சரஸ்வதி மற்றும் தந்தை வால்மீகி ஆகியோருக்கு மிகவும் அன்பானவர். அதனால் அவரது வழிபாடு ஆத்மார்த்தம் மற்றும் அமைதிக்கு வழிகாட்டுகிறது. கருட பகவானின் நன்மைகள். ஆரோக்கியம். கருட பகவானை வணங்கினால் உடல் நலம் மேம்படும் என்று நம்பப்படுகிறது. அவரை வழிபட்டு சோம்பல் மற்றும் நோய்கள் அகலவும் செய்கிறார்கள். மனப்பரிசுத்தம். மனதில் வரும் உச்சரிப்பு, குழப்பங்கள் மற்றும் மன அழுத்தங்கள் அகல்வதற்காக இவரது வழிபாடு பயனுள்ளதாக இருக்கும். அபாயங்களிலிருந்து காப்பு. பலர் கருட பகவானை வழிபட்டால் அவற்றின் அருளால் பாதுகாப்பு கிடைக்கும் என நம்புகிறார்கள். செல்வம் மற்றும் வளம். செல்வம் பெறுவதற்கும் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய வேண்டுமென்றும் கருட பகவானின் வழிபாடு சாத்தியம் என கருதப்படுகிறது. கடன்கள் மற்றும் சிக்கல்களிலிருந்து விடுபாடு. கருடம் கடன்கள் மற்றும் வேறு சிக்கல்களில் இருந்து விடுபட உதவுகிறான். வழிபாட்டு முறைகள். மாலை சாறு அத்த வெள்ளிக்கிழமை அல்லது புதன்கிழமை உரிய நேரங்களில் அவருக்கு மலர் மாலை அணிவது. துளசி வெள்ளை துளசி இலைகளை அஞ்சலியாக செலுத்துவது. திருவோணம் சிறப்பு நாட்களில் எள்ளு மற்றும் பன்னீர் கொண்டு பஜனை செய்வது. குரு அகோரி பாபா சொல்லப்பட்ட கருத்தை எங்க சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்தால் கமெண்ட் செய்யவும். மிக விரைவில் நாங்கள் பதிலளிப்போம். நன்றி, வணக்கம்.